ஜீ Tamil நிகழ்ச்சிகளுக்கு இனிமேல் இலங்கை தமிழரை நாங்கள் கூப்பிட மாட்டோம். நல்ல முடிவுண்டு. இதற்கு மும்முரமாக பாடுபட்ட இலங்கையைச் சேர்ந்த Tamil உள்ளங்கள், நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். முக்கியமாக தமிழர் தாயங்கள்ல இருந்து சீ தமிழை கழுவி ஊற்றி சீ தமிழுக்கு மீம்ஸ்கள் கிரியேட் பண்ணி சீ தமிழை லைஃப்பில் தலை தூக்கி இருந்த சீ தமிழ டிஆர்பி போகுது வருது வருதுன்னு சொல்லி அதை போக வச்ச எல்லா அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அதே மாதிரி எங்களோட Tamil சமுதாயங்கள் இன்றைக்கு வெளி உலகத்துக்கு தெரியாத வகையில் சிங்களம் ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வச்சிருந்தது. ஏதோ ஒரு துறையில் வெளி உலகத்துக்கு போய் வளர்ந்து சர்வதேசத்துக்கு தெரிகிற லெவலில் இருக்கிற அந்த சந்தர்ப்பங்களை அடக்கி உடக்கி மடக்கி இல்லாது செய்த அனைத்து யூடியூபர்ஸ்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய யூடியூபர்ஸ் இன்றைக்கு தெரியும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் யூடியூபர்ஸ் மட்டுமில்லை, சில சோசியல் மீடியா வல்லுநர்கள் அல்லது பிரபலங்கள் என்று சொல்லலாம், செலிபிரிட்டி என்போம். இவர்களால் தான் இன்றைக்கு Tamil மக்கள் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கணும். என்று சொன்னால் அவங்களோட வாழ்வை நல்லொழுக்கப்படுத்தி இப்படி ஒரு சமூகத்தில் ஒரு முன்னிலை வர்ற உறவுகளை வந்து டக்குன்னு அடக்கி வைக்கிறது, மற்றவங்க குடும்பங்களை கேலி செய்கிறது, ஏளனம் செய்கிறது, மற்றது இன்னொரு குடும்பத்தை சமூகத்துக்குள்ள கேவலப்படுத்துறது, சமூக சீரழிவுகளை முற்கொண்டுறது, இப்படியான நல்ல விஷயங்களை செய்கிற யூடியூபர்ஸுக்கு வேணாமா அந்த நன்றிகள். அடே வெங்காய மட்டைகளா, நீங்கள் இப்போ எல்லாத்தையும் பொத்திட்டு இருப்பீங்க, அந்த வாய் பின்னால் முன்னால் எல்லாத்தையும் பொத்திட்டு தான் இருப்பீங்க. அடே எங்கட சிங்கள பேரினவாதத்துக்குள்ள எங்கட தமிழர் சமுதாயமடா ஒரு சிறுபான்மையாக தான் இருக்கு இலங்கைக்குள்ள. எங்களுக்குள்ள இருக்கிற திறமைகள் நாங்கள் வெளியே கொண்டுறதுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜை தாண்டி தாண்டி போகணும் நிறைய விஷயங்களை. அவன் டிஆர்பியை கிரியேட் பண்றானா இல்லாட்டி உண்ட வீட்டு ஆர்பியை கிரியேட் பண்றானா அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனையாடா. எங்கட திறமையை தான் நாங்கள் வெளிக்காட்டுறோம். நாங்கள் போயிட்டு எங்களை மட்டம் தட்டி எங்களோட திறமையை நாங்கள் வெளிக்காட்டல, Tamil சமுதாயத்தை சீரழிச்சு எங்களோட தேவையில்லை. எங்களோட திறமையை நாங்கள் வெளியே கொண்டு போறோம். அது எந்த திறமையா இருக்கட்டும், ஒரு விளையாட்டுத்துறையோ கல்வித்துறையோ கலைத்துறையோ எதுவாக இருக்கட்டும், போற இடத்துல எங்களுக்குரிய அங்கீகாரத்தை நாங்கள் தான் நிலைநாட்டணும். அவன் டிஆர்பிக்கு மசிரப்புடுங்கிற மன்னாருக்கு ஏற்ற வேலை பார்த்தாலும் எங்களோட திறமைகளை நாங்கள் வெளியே கொண்டு போய் கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பம் தான் என்ன, இலங்கையில இருந்து எங்களோட தாயம் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு இன்னொரு Tamil தேசம் என்ன அங்கே போயிட்டு எங்களோட பிள்ளைகள் வந்து தங்கள்கிட்ட இருக்க திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை அவங்க உருவாக்கி கொடுத்தவங்க. அதுக்காண்டி நாங்கள் போய் கேவலப்பட தேவையில்லை. அவங்க அப்படி சொல்றாங்களோ சொல்லல, அது அடுத்த பக்கம். எங்களோட திறமையை நாங்கள் வளர்த்துக்கொள்ளணும். இவ்வளத்துக்கு நீங்கள் இந்தியாவில் இருக்க சீ தமிழை காய்க்கிறீங்க, எங்களோட சொந்த மண்ணுக்குள்ள, அதுவும் சொந்த தாயகத்துக்குள்ள உங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் உதவி என்ற பேர்ல எவ்வளவு பேர் கேவலப்படுத்துறாங்க, என்ன செய்யறாங்க. அப்ப இது உங்களுக்கு கண்ணு தெரியலையோ அந்த யூடியூபர்ஸுக்கு? இதை கதைக்க மாட்டீங்களே. அப்ப அவன் இந்தியாவில இருக்கான் தானே, அவனை கழுவி ஊத்தினா உங்களுக்கு நல்ல இது, அவனை டிஆர்பி உயர்த்துற உயர்த்துறன்னு சொல்லி சீ தமிழை வச்சு நீங்க எல்லாம் உழைச்சுதான் மிச்சம். ஆனா நீங்க அதை சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கதைக்கணும்னு சொல்லி யாரும் கதைக்கல. இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் செய்தீங்களா தான் நான் வீடியோல ஆரம்பத்துல வாழ்த்து சொல்லியிருக்கேன். ஜீ Tamil வந்து அறிவிச்சிருக்காங்களாம், மறைமுகமாக கூறியிருக்காங்களாம், இனிமேல் இலங்கை தமிழரை வந்து எந்த ஒரு ப்ரோக்ராமுக்கும் எடுக்கிறலன்னு சொல்லி. அப்ப சிங்களவன் எடுத்தாலும் இனிமேல் அப்ப சிங்கள அரசு வந்து சிங்கள அரசோ சிங்கள ஆட்சியாளரோ செய்ய வேண்டிய வேலைகளை வந்து தமிழர்கள் இன்றைக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்களே.
நீங்க சரியா செய்கிறீர்கள் வாளுகளே. நீங்கள் வளர்ந்து வர்ற இளைஞர் சமுதாயம் என்று சொல்லி உங்கள்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி நாங்கள் இங்கே சொன்னா நீங்கள் எதை கதைச்ச உடனே இங்கே நாட்டுக்கு வந்து பேசு, இங்கே நாட்டுக்கு வந்து பேசு மயிர. நான் நாட்டுக்கு தான் வரப்போறேன், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க நாங்க நாட்டுக்கு வந்து புடுங்க தேவையில்லை, நீங்களே புடுங்கலாம் அங்க. உங்களுக்கு அதுக்கான வழியைத்தான் நாங்க சொல்றோம். இந்த பார், இந்த Tamil அரசியல் கட்சிகளை நம்ப வேணாம். நம்ம இன்றைக்கு பாரு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சங்கம் இன்றைக்கு Tamil அரசியல் கட்சிகள் வேண்டாமா. இதைத்தானேடா 5-6 வருஷமா நானும் கத்திட்டு இருக்கேன், நம்பாதீங்க நம்பாங்க. இன்றைய அவையிலே அவையில வாயில ஒத்துக்கொள்றோம். அவங்க தங்கண்ட பதவிகளை தக்க வைக்கிறதுக்குரிய ஆக்கள் தான், அதுக்குரிய சந்தர்ப்பத்தை தான் பயன்படுத்துறாங்களே தவிர, அடையப்பா ஒரு வீடு நாங்கள் வாங்க போறோம் என்று சொன்னா உரிமையாளருடைய நேரடியாக கதைச்சோம் என்று சொன்னா அங்க எங்க நாங்கள் அந்த வீட்டு தொடர்பான விஷயங்களை அறியலாம், நல்லது கெட்டதை அறியலாம், குறைஞ்ச விலையோட நாங்கள் வாங்கி கொள்ளலாம். நடுவில் ஒரு தரகர் வச்சோம் என்று சொன்னா தரகர் தண்ட லாபத்தை தான் பார்ப்பனே தவிர நான் அந்த வீட்டில் போயிட்டு பேய் இருக்கா பிசாசு இருக்கா அந்த வீடு நல்ல வீடா பழைய வீடா புது வீடான்னு சொல்லி அவனுக்கு கவலை இல்லை. அவன் இல்லாத பொல்லாதான்னு சொல்லி இந்த உன்ன நேரத்தில் லோச்ச கொண்டே காட்டுவான், தண்ணி இருக்கு காத்து வரும் அது இது ஏசி இருக்கின்ற மாதிரி தான் அவன் வித்துட்டு போயிடுவான். அதே மாதிரி தானடா எங்கட Tamil அரசியல்வாதிகளும் மக்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் அவன் ஒரு தரகராக இருந்து அவன் நலனைத்தான் கருத்தில் கொள்றான். அப்ப இவங்கள் இப்படி இருக்கிற எங்கள் Tamil சமுதாயத்துக்கு ஒரு பிரதிநிதி இல்லை. அப்ப Tamil சமுதாயத்துல வந்து இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அதுகள் தங்கட பாட்டுல சொந்த இதுகள முயற்சிகளை வெளி உலக வரைக்குள்ள நீங்க செய்தீங்க பாரு ஒரு செக் அவுட். அடே அடி முட்டாளுகளா இருக்காங்கடா. உங்களுக்கு காசு எல்லாருக்கும் வருந்தாடா, சோசியல் மீடியா காசு வருமாடா. நான் திரும்பவும் சொல்றேன், உங்களை யாரும் செய்ய வேணாம் இல்லை, உங்களை உழைக்க வேணாம் இல்லை, நீ அது உங்களோட சொந்த சொந்த விஷயங்களடா. ஆனா சமூகத்துக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய மாதிரி எல்லாத்தையும் முன்னெடுத்து போங்க. இப்படி எங்களோட சமூகத்துக்கு ஒரு செக் அவுட்டை வச்சு விட்டீங்க பாருங்க.